டஸ்ட்பின்ல இருந்து சவுண்ட் வருதுன்னு போய் பார்த்தா ஒரு டாக் குட்டி யாரோ போட்டுட்டு இருக்காங்க. இந்த அம்மா எடுத்து அது வீட்டுக்கு எடுத்துன்னு போய் குளிப்பாட்டி தொடச்சி அதுக்கு மருந்து என்ன கொடுத்து சாப்பாடு கொடுத்து இந்த அம்மா அவங்க கூட வச்சுக்கினாங்க. இப்படியும் இருப்பாங்களா தெரியல, யார் இது மாதிரி பண்ணாலும் தெரியல. அது பார்க்கறதுக்கு பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அது இந்த டாகும் அவங்க கூட இருந்துச்சு வச்சுக்கினாங்க பாருங்கள், வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்காக என்னென்ன பண்ணுறாங்க பாருங்களேன். இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள் அந்த டாக்கு. அந்த டாக் குட்டிங்க இந்த மாதிரி யாராவது போடுறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செய்ய விடாதீங்க. அதுலேயும் ஒரு உயிர் இருக்குது. ரொம்ப நன்றிம்மா. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.